ஒரு அசுரனை கடவுளாலேயே கொள்ள முடியாதுன்னு வரம் கிடைச்சா என்ன சூரபத்மன் என்ற அசுரன் சிவனை நோக்கி கடுந்தவம் இருந்து ஒரு வரம் கேட்ட சிவனில் இருந்து உருவாகும் ஒரு சக்தியால் தான் தனக்கு அழிவு வரணும் வேறு யாராலும் தன்னை கொள்ளக்கூடாது வரமும் கிடைத்தது அந்த கர்வத்தில் அவன் மூவுலகையும் கைப்பற்றி தேவர்களை சிறைபிடித்து சித்திரவதை செய்தான் வலிமை எழுந்த தேவர்கள் சிவனிடம் சென்று தங்களை காக்க ஒரு மீட்பரை கேட்டனர் தேவர்களின் வேண்டுதலுக்கு இணங்க சிவன் தன் நெற்றிக் கண்ணை திறக்க அதிலிருந்து ஆறு நெருப்பு பொறிகள் வெளிப்பட்டன அந்த பொறிகள் சரவண பொய்கையை அடைந்து ஆறு குழந்தைகளாக மாறின அங்கு வந்த பார்வதி தேவி அந்த ஆறு குழந்தைகளையும் ஒரு சேர அணைக்க அவர்கள் ஆறு முகமும் பன்னிரு கரங்களும் கொண்ட ஒரே குழந்தையாக முருகனாக மாறினார்கள் அடையாளமாக வெல்லவே முடியாத வேல் ஆயுதத்தை முருகனுக்கு வழங்கினார் தேவர் படைகள் தளபதியான முருகன் சூரபத்மனுடன் ஆறு நாட்கள் கடுமையான போர் புரிந்தார் போரில் தோற்ற சூரபத்மன் கடைசியில் ஒரு பெரிய மாமரமாக மாறி ஒளிந்து கொண்டார் முருகன் தன் வேலை இருந்து அந்த மரத்தை இரண்டாக பிளந்தார் ஆனாலும் சூரனை முழுதாக அழிக்காமல் கருணை காட்டினார் ஒரு பாதியை தனது வாகனமான மயிலாகவும் மறுபாதியை தனது குடியில் இருக்கும் சேவலாகவும் மாற்றினார் கடவுளாலே கொள்ள முடியாத அந்த அசுரன் கடைசியில ஆணவத்தால் அந்த ஆணவத்தை அழித்த முருகனின் அவதாரத்தை தான் நாம கந்த சஷ்டியில் சூரசமாரமாக கொண்டாடுகிறோம்